செம்மறி ஆடு வளர்ப்பு மூலம் பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிப்பட்டி கிராம வேளாண்மையாளர் P.T. ராஜாராம் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான ஆடு செம்மறி ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்ருக்குறோம். ஒன்று வந்து ஃபேட்டனிங், இன்னொன்று வந்து ப்ரீட்ஸுக்காகவும் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டுமே இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே திண்டுக்கல்லில் கலெக்டரேட்டில் கால்நடை பல்கலைக்கழகத்தினோட பயிற்சி மையம் டாக்டர் தாஸ் பிரகாஷ் சார் வந்து ஒரு நல்ல அறிமுகம் கிடச்சிது. நான் முன்னாடி தொழில் செஞ்சுட்டு இருந்தப்போ நான் இதுக்கு வர்றதுக்கு அவரும் ஒரு காரணம்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் வந்து எனக்கு ஒரு கிளைண்ட்டு. நான் பழைய தொழில் செஞ்சுட்டு இருந்தப்போ யதார்த்தமாக வந்து நான் கலெக்டரேட்டில் பார்க்குறப்போ இங்கே தான் சார் நம்ம ஆஃபீஸ் அப்படின்னாரு. பார்த்தா அந்த ரிசர்ச் சென்டருக்கு போனார். அப்போ தான் போய் உட்காந்து இந்த மாதிரி சார் சும்மா வந்தோம் சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ட்ரைனிங் போயிட்டு இருந்தது செம்மறி ஆடு வளர்ப்பு பற்றி. அந்த ட்ரைனிங்கில் வந்து நானும் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தாராளமாக அப்படின்னாங்க. அப்புறம் நான் உடனே என்னுடைய மனைவியை சேர்த்து கூட்டிகிட்டு வந்து அந்த ட்ரைனிங்கில் வந்து அட்டன் பண்ணோம். அப்போ தான் இந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறப்போ நம்ம ஏன் வந்து இப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ண பிறகு தான் நாங்கள் இந்த செம்மறி ஆடுக்கே வந்தோம் வந்துட்டு. இது வந்து ஒரு கோழி பண்ணை. இங்கே வந்து நம்மகிட்ட பவுல்ட்ரிஸும் உண்டு. கோழி பண்ணையிலே வந்து ஃபேட்டனிங்காக வந்து நான் ஆர்டர் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மகிட்ட ஒரு 70-80 குட்டி வரைக்கும் நம்ம ஃபேட்டனிங் வந்து பண்ண முடியும். இது வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு மூலமாக தான் பண்ணுறோம். கான்சன்ட்ரேட் ஒரு 3 months 100 நாள் 110 நாள் வளர்க்குறோம். எடை போட்டு அப்படியே கொடுத்துட்றோம் வந்துட்டு குட்டியை. இன்றைக்கி விலை வந்து பார்த்திங்கன்னா 420 ரூபாலேருந்து 430 ரூபா வரைக்கும் எடை போட்டு கொடுக்குறோம். இதில் பெட்டையும் வளர்க்குறோம், கெடாயும் வளர்க்குறோம். நான் ஒரு சிலர் கெடா மட்டும்தான் வளர்க்குறாங்க, நான் பெட்டையுமே வந்து வளர்த்துட்ருக்கிறேன். அது பருவத்துக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வியாபாரத்துக்கு வந்து நோக்கி போயிடுறோம் வந்துட்டு. இதில் வந்து ஃபேட்டனிங்காக நம்ம பண்ணுறது மெயினாக கான்சன்ட்ரேட் ஃபீடு, 2 நேரம் கான்சன்ட்ரேட் ஃபீடு, ஒரு வேளை ட்ரை ஃபாடர். ட்ரை ஃபாடர் வந்து ரெண்டு விதமாக கொடுக்குறோம். ஒன்று வந்து உளுந்தம் பொட்டு, உளுந்து அடித்த பிறகு அதில் வர்ற பதர் வேஸ்ட்டு இதெல்லாம் கொடுக்குறோம். இன்னொன்று வந்து வைக்கோல் வந்து கொடுக்குறோம். டிபெண்ட்ஸ் அப்பான் the weight நம்ம வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் 20 கிலோ குட்டிக்கு 4% வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்குறோம். மாதம் மாதம் வந்து டிவார்மிங் பண்ணுறோம். தென் குட்டி இறங்குனதுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வெயிட்டு போட்டு குட்டி இறங்கணும், டிவார்மிங். மூணாவது நாள் வந்து பிபிஆர் போட்டோன்னா அடுத்து 3 மாதத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ப்ரீடிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 45 குட்டி நம்மக்கிட்ட இருக்குது, 2 கெடா இருக்குது. அதிலிருந்து வரக்கூடிய குட்டியில் 3வது மாதம் வந்து பிரித்து இங்கே ஏற்றிடுவேன் நான். இப்போ வருஷத்துக்கு வந்து 2 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்படியும் வந்து ஒரு 120 குட்டி தாராளமாக கிடைக்கும். 120 குட்டியில் 115 குட்டியை வந்து கரெக்டாக நம்ம அதிலிருந்தே கொண்டு வந்துடுவோம். அது இல்லாமல் ஃபேட்டனிக்காக சந்தைப்படுத்துதல் வந்து சந்தையிலேருந்து நம்ம குட்டி வாங்கிட்டு வர்றோம். சந்தைக்கு போனோம் அப்படின்னா வியாபாரி வந்து கீழேருந்து ரகவாரியாக வச்சுருப்பார். நமக்கு வேணுங்கிற குட்டியை வந்து அவர் தரமாட்டார். அவர்கிட்ட இருந்து மொத்தமாக வாங்கிட்டு அங்கனே வந்து நம்ம கழிக்க வேண்டியதை கழித்து அங்கனே விற்றுவிட்டு மீதியை மட்டும் தான் கொண்டு வந்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு 15 கிலோவுக்கு மேலே அப்படின்னா ஃபேட்டனிங் வந்து சரியாக இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வளர்ப்பில் ப்ரீடிங்கில் வர்ற குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சந்தையில் வாங்குறதோட தரமாக வருது. அதுக்கு காரணம் எங்களுடைய நாங்கள் மேய்ச்சலுக்கு வந்து அனுப்புறதில்லை. அதையுமே வந்து பசுந்தீவனம் வந்து ஒரு 3-4 வெரைட்டிஸ் வந்து நாங்கள் பசுந்தீவனம் வந்து வச்சுருக்கிறோம். ட்ரை ஃபாடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடலக்கொடி, உளுந்தம்பொட்டு, வைக்கோல், இது மூணுமே ட்ரை ஃபாடர்ஸ் கொடுக்குறோம். பசுந்தீவனம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர், வேலி மசாலு, ஜிஞ்சுவா பில்லு, கினியா பில்லு, இந்த மூணு நம்மக்கிட்ட இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது. அது அறுத்து வண்டியில் தள்ளிட்டு வந்து சாப்பிங் பண்ணி இது எல்லாமே ஒரு கலவையாக தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது இல்லாமல் மெடிசின்ஸ் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 months once வந்து டிவார்மிங் வந்து பண்ணுறோம். அதே போல் அதில் இருக்க கெடாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு 2 கடா வச்சுருக்கேன். ஒன்று கொம்பு கடா இருக்குது, இன்னொன்று வந்து மோளக்கடா இருக்குது. ரெண்டுமே வந்து மயிலம்பாடி தான் வச்சுருக்குறோம் நாம். இது தவிர்த்து சந்தைப்படுத்துதலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு கறிக்கடைக்காரங்களே ஒரு 5-6 பேர் ரெகுலராக வந்து எடுத்துப்பாங்க. ஒன்ஸ் எடுத்தாங்கன்னா 10 குட்டி குறையாமல் வந்து எடுத்துப்பாங்க. 10 குட்டி குறையாமல் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு மந்த்லி இன்கம் வந்து நமக்கு சரியாக வரும்ன்ட்டு. நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 23 கிலோ பெட்டை குட்டியாக இருந்தால் 23 கிலோ 24 கிலோவில் கொடுத்துருவேன். கிடாயாக இருந்துச்சு அப்படின்னா 30 கிலோ நெருக்கி வரைக்கும் வச்சு தான் கொடுப்பேன் நான். மிற்றபடிக்கு வந்து not only in loan process, நோய் சம்மந்தமாக எதுனாலும் வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி இருக்குது சார்னு சொல்லி அங்கே கேட்டு அதுக்கப்புறம் வந்து இது மேலே கொண்டு போகிறதா இல்லை இந்த உங்கள் லோக்கல் டாக்டரை போய் பார்க்குறதா அப்படிங்கிறது சார்ட்ட நம்ம ஒரு சின்ன டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இங்கே லோக்கல் டாக்டர்ஸும் எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவாக வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு வார்த்தை நேரில் போய் பார்ப்போம். இல்லை சார் நீங்கள் பண்ணை போடுங்க, நான் ஒரு எட்டு பண்ணையை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம டாக்டர் அப்படி தான், ஒரு 2 குட்டியை தூக்கிட்டு போனோம் அப்படின்னா வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி, ஏன்னா அதோட சிம்டம்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடுது அவங்களுக்கு, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஒரு விசிட் வந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. மாதம் மாதம் ஃபோன் பண்ணுவாங்க, என்ன சார் எத்தனை குட்டி இப்போ இருக்குது, குட்டி எதுவும் கொடுத்துருக்கீங்களா, புதுசாக எதுவும் குட்டி இறக்கிருக்கீங்களா, எவ்ரி மந்த் வந்து நமக்கு ஒரு ஃபோன் வந்துடும் வந்துட்டு. நான் அவங்களுக்கு லெஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அதுவும் வந்து ஒரு சிறந்த வழி. அப்போ வந்து நமக்கு இங்கே நோய் தொற்று எதுவும் இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்களும் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க.
இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஈஸி ஃபார்மேட்ஸ் வந்து போயிடுது. இது இல்லாமல் நாங்களும் ஒரு சில மெடிசின்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்குறோம். வித்தவுட் டாக்டர் ரெக்கமெண்டேஷன் அது கொடுக்கறது இல்லை. அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் குட்டியை தொட்டதுமே வந்து மேல் சூடாக இருக்கும், காய்ச்சலாக இருக்கும். ஒரு மாத்திரை பேராசெட்டமால் ப்ளஸ் மெலாக்சிகம் மாத்திரை வந்து நம்ம கொடுப்போம். இருந்துமே அதை வந்து ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை தான் கையில் வச்சுருப்போம். அவரோட ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. நான் காய்ச்சல் ஒரு இனிஷியல் தொற்று ஒன்று ஃபார்ம் ஆகுது அப்படின்னாலே ஒன்று கழிச்சலாக இருக்கும், இல்லை காய்ச்சலாக இருக்கும். கழிச்சலாக இருந்தால் ரொம்ப பிரச்சனையாகி போயிடும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, நேராக டாக்டர்கிட்ட போயிட வேண்டியதுதான். காய்ச்சல்னா வந்து ஒரு டோஸ் கொடுத்து பார்ப்போம், இல்லாட்டினா தூக்கிட்டு போயிட வேண்டியதான். அவர் கொண்டு போனமே சொல்லிடுவார், நான் அவர் வந்து இங்கே பார்க்குறதா இல்லை இதே போதுமா அப்படின்னு சொல்லிடுவார் வந்துட்டு.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் P.T. ராஜாராம் அவர்களை 07502659067 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.